ஜிஎஸ்க்கு சிலபஸ் வைஸ் வீடியோஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுவரையும் பதிமூணு டாபிக் பார்த்துட்டோம். இன்னும் நீங்கள் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் கூட்டாட்சியின் அடிப்படை தன்மைகள் மற்றும் மத்திய மாநில உறவுகள் இல்லை மொத்தமாக நாற்பத்தி ரெண்டு வினாக்கள் தான் இருக்குது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். டெலகிராமில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராம் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். எவ்வளோ பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தெரிஞ்சுப்போம். இந்திய அரசால் மத்திய மாநில உறவு சம்பந்தமாக சர்க்காரியா குழு அமைக்கப்பட்ட ஆண்டு. மத்திய மாநில உறவு சம்பந்தமாக சர்க்காரியா குழு அமைக்கப்பட்ட ஆண்டு எப்பனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. இதே பி வி ராஜமன்னார் குழு அமைக்கப்பட்ட ஆண்டு எப்பன்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. சர்க்காரியா குழுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு, ராஜமன்னார் குழுன்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. மத்திய மாநில வருவாய் பகிர்ந்தளிப்பு பற்றி கீழ்கண்ட எந்த அரசியலமைப்பு சட்ட விதிகள் விளக்குகின்றன? ஆர்டிகல் இரநூத்தி அறுபத்தி எட்டு முதல் இரநூத்தி எழுபத்தி ஆறு. மத்திய மாநில வருவாய் பகிர்ந்தளிப்பு பற்றி கீழ்கண்ட எந்த அரசியலமைப்பு சட்ட விதிகள் விளக்குகின்றன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சட்டப்பிரிவு வந்து இரநூத்தி அறுபத்தி எட்டுல இருந்து இரநூத்தி எழுபத்தி ஆறு வரையும். மத்திய மாநில உறவுகளை ஆராய தமிழ்நாடு அரசு யாருடைய தலைமையில் மூவர் கொண்ட குழுவை ஏற்படுத்தியது? பி வி ராஜமன்னார் தலைமையில். மத்திய மாநில உறவுகளை ஆராய தமிழ்நாடு அரசு யாருடைய தலைமையின் கீழ் மூவர் குழு ஒன்றை நியமித்தது அப்படின்னு கேட்டாங்கன்னா டாக்டர் பி வி ராஜமன்னார் தலைமையில். எந்த வருடம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் அதிகார பங்கீடு எந்த அட்டவணையில் குறிப்பிடப்பட்டுள்ளது? ஏழாவது அட்டவணையில். மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் அதிகார பங்கீடு எந்த அட்டவணையில் குறிப்பிடப்பட்டுள்ளதுன்னா ஏழாவது அட்டவணையில். கூட்டாட்சி அரசாங்க முறைக்கு எது சிறப்பு அம்சம் இல்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. கூட்டாட்சி அரசாங்க முறைக்கு எது சிறப்பு அம்சம் இல்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒற்றை அரசாங்கம் இதுதான் சரியானதல்ல. சிறப்பு அம்சம் எதுன்னு கேட்டாங்கன்னா எழுதப்பட்ட அரசியலமைப்பு, சுதந்திரமான நீதிமன்றம், ஈரவை சட்டமன்றங்கள், இது மூணுமே சிறப்பம்சம் தான். கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்கன்னு கொடுத்துருக்காங்க. கூற்று கொடுத்துருக்காங்க, அதற்கான காரணம் கொடுத்துருக்காங்க. ராஜமன்னார் குழு ஐஏஎஸ் மற்றும் ஐபிஎஸ் ஆகியவற்றை ஒழிக்க பரிந்துரைத்தது. கூற்று வந்து சரிதான். ராஜமன்னார் குழு ஐஏஎஸ் மற்றும் ஐபிஎஸ் ஆகியவற்றை ஒழிக்க பரிந்துரைத்தது. கூற்று வந்து சரிதான். அதுக்கான காரணம் கொடுத்துருக்காங்க. ஐஏஎஸ் மற்றும் ஐபிஎஸ் ஆகியவை மாநில அளவிலான அமைச்சரவை பொறுப்புணர்வு மற்றும் கூட்டாட்சி கொள்கையை மீறுவதாகும்.
அதுக்கான காரணமும் சரிதான். ஐஏஎஸ் மற்றும் ஐபிஎஸ் ஆகியவை மாநில அளவிலான அமைச்சரவை பொறுப்புணர்வு மற்றும் கூட்டாட்சி கொள்கையை மீறுவதாகும். அதற்கான காரணமும் சரிதான். கூற்றும் சரிதான், காரணமும் சரிதான். ஆப்ஷன் வந்து ஏ. ஏ மற்றும் ஆர் இரண்டுமே சரிதான். ஆர் என்பது ஏவின் சரியான விளக்கம். கீழ்கண்டவற்றில் எது இந்திய அரசியலமைப்பின் கூட்டாட்சி இயல்பு கிடையாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்திய அரசியலமைப்பின் கூட்டாட்சி தன்மை கிடையாது அப்படின்றது தான் அர்த்தம். எது இல்லைன்னு கேட்டிருக்காங்க. மொத்தமாக ஆறு கொடுத்துருக்காங்க. அரசியலமைப்பின் மேலான தன்மை, அகில இந்திய பணிகள், ஒற்றை குடியுரிமை, சுதந்திரமான நீதித்துறை, ஈரவை சட்டமன்றம், ஒன்றிணைந்த நீதித்துறை. இதில் எது சரியானதுன்னா அரசியலமைப்பின் மேலான தன்மை, இது சரியானது தான். அகில இந்திய பணிகள்னு கொடுத்துருக்காங்க, இது வராது. அதே மாதிரியே ஒற்றை குடியுரிமை, இது வராது. சுதந்திரமான நீதித்துறை, இது சரியானது. ஈரவை சட்டமன்றம், இது சரியானது. ஒன்றிணைந்த நீதித்துறை, இது தவறானது. இந்திய அரசியலமைப்பின் கூட்டாட்சி இயல்பு தன்மை எதுன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஆறு கொடுத்துருப்பாங்க. ஒன்று வந்து அரசியலமைப்பின் மேலான தன்மை, ரெண்டாவது வந்து எழுதப்பட்ட அரசியலமைப்பு, மூணாவது அதிகார பகிர்வு, நாலாவது நீதிமன்றம், அஞ்சாவது ஈரவை சட்டமன்றம், ஆறாவது நெகிழா அரசியலமைப்பு. இது ஆறும் தான் கூட்டாட்சி இயல்புக்கான தன்மை. இதில் கூட்டாட்சி இயல்பு இல்லாத எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. ரெண்டு, மூணு, ஆறு. ஆப்ஷன் வந்து சி, ரெண்டு, மூணு மற்றும் ஆறு தவறு. இந்திய கூட்டாட்சியில் எஞ்சிய அதிகாரங்களை தன்வசம் வைத்திருப்பது மத்திய அரசாங்கம். இந்திய கூட்டாட்சியில் எஞ்சிய அதிகாரங்களை தன்வசம் வைத்திருப்பது எதுனா மத்திய அரசாங்கம். பின்வரும் சிந்தனையாளர்களில் எவர் ஒருவர் இந்திய அரசியலமைப்பை அதீத கூட்டாட்சி தன்மையுடையது என கூறியுள்ளார்? பின்வரும் சிந்தனையாளர்களில் எவர் ஒருவர் இந்திய அரசியலமைப்பை அதீத கூட்டாட்சி தன்மையுடையது என கூறியுள்ளார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பால் ஆப்பிள் பை. இந்தியாவில் மத்திய மாநில உறவுகளை பற்றி குறிப்பிடும் சட்டப்பிரிவுகள். சட்டப்பிரிவு இருநூத்தி நாற்பத்தி ஐந்து முதல் இருநூத்தி தொண்ணூற்றி மூணு வரை. மத்திய மாநில உறவுகளை பற்றி குறிப்பிடும் சட்டப்பிரிவுகள் எதுனா இரநூத்தி நாற்பத்தஞ்சிலிருந்து இரநூத்தி தொண்ணூற்றி மூணு வரைக்கும். கீழ்கண்டவற்றுள் எது மாநில பட்டியலில் சேராது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கீழ்கண்டவற்றுள் எது மாநில பட்டியலில் சேராது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மீன்பிடி தொழில், உள்ளாட்சி அரசாங்கம், கனிமங்கள் மீதான வரி உரிமைகள், முக்கிய துறைமுகங்கள். இல்லை சேராது எதுனா முக்கிய துறைமுகங்கள். மாநில பட்டியலில் எதெல்லாம் இருக்குன்னா காவல்துறை, சிறைச்சாலைகள், கால்நடை வளர்ப்பு, வர்த்தகம் மற்றும் வணிகம், மீன்வளம், உள்ளூர் அரசு, பொது சுகாதாரம், இதெல்லாம் தான் வரும். இதில் மாநில பட்டியலில் சேராது எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. முக்கிய துறைமுகங்கள் இதான் சேராது. நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி எத்தனை அதிகாரங்கள் மாநில பட்டியலில் இருந்து பொது பட்டியலுக்கு மாற்றப்பட்டது? ஐந்து அதிகாரங்கள். நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தின்படி எத்தனை அதிகாரங்கள் மாநில பட்டியலில் இருந்து பொது பட்டியலுக்கு மாற்றப்பட்டதுன்னா அஞ்சு துறைகள். எந்த சட்ட திருத்தம்னு கேட்டாங்கன்னா நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம். இந்த அஞ்சு துறைகள் என்னன்னு கேட்டாங்கன்னா, ஒன்று வந்து கல்வி, ரெண்டு காடுகள், மூணாவது வந்து வனவிலங்குகள், பறவைகளுக்கான பாதுகாப்பு, நாலாவது வந்து எடைகள் மற்றும் அளவுகள், அஞ்சாவது நீதி நிர்வாகம். இந்த அஞ்சு துறைகள் என்னன்னா கல்வி, காடுகள், வனவிலங்குகள், பறவைகள் பாதுகாப்பு, எடைகள் மற்றும் அளவுகள், நீதி நிர்வாகம். கீழே கொடுக்கப்பட்டவைகளில் எவை இந்திய அரசியலமைப்பு கூட்டாட்சி குணாதிசயங்களை கொண்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்திய அரசியலமைப்பில் எவை கூட்டாட்சி குணாதிசயங்களை கொண்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நெகிழா தன்மையுள்ள அரசியலமைப்பு, ஈரவை சட்டமன்றம், இந்திய தலைமை கணக்கர் மற்றும் தணிக்கைத்துறை தலைவர், கூட்டு பொறுப்பு. இல்லை சரியானது வந்து நெகிழா தன்மையுள்ள அரசியலமைப்பு, ஈரவை சட்டமன்றம், இது ரெண்டும் தான் வரும். போன கொஸ்டின்லேயே பார்த்தோம், மொத்தம் ஆறு சொல்லியிருந்தோம். அதில் இது ரெண்டு தான் இருக்குது. ஆப்ஷன் வந்து ஏ ஒன்று மற்றும் இரண்டு சரி. இந்திய கூட்டாட்சியின் சிறப்பம்சங்கள் கொடுத்துருக்காங்க. அதிகார பிரிவு, அதிகார பகிர்வு, சுதந்திரமான நீதிமன்றம், பிரதமரின் தலைமை, எழுதப்பட்ட அரசியலமைப்பு. இதில் எது சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. அதிகார பிரிவு வராது, அதிகார பகிர்வு, சுதந்திரமான நீதிமன்றம், பிரதமரின் தலைமைன்னு கொடுத்துருக்காங்க, இதுவும் வராது. எழுதப்பட்ட அரசியலமைப்பு இது வரும். கூட்டாட்சியின் சிறப்பம்சங்களில் அதிகார பகிர்வு வரும், சுதந்திரமான நீதிமன்றம், எழுதப்பட்ட அரசியலமைப்பு, இது மூணு தான் வரும். ரெண்டு மூணு அஞ்சு இதுதான் சரியானது. ஆப்ஷன் வந்து டி ரெண்டு கமா மூணு மற்றும் ஐந்து சரி. இந்தியாவில் மத்திய அரசுக்கும் மாநில அரசுகளுக்கும் இடையே அதிகாரம் எவ்வாறு பகிரப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையே அதிகாரம் எவ்வாறு பகிரப்படுகிறதுனா பட்டியல் முறையில். மாநிலங்களுக்கு இடையேயான மன்றம் உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில். மாநிலங்களுக்கு இடையேயான மன்றம் உருவாக்கப்பட்ட ஆண்டு எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில்.
கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்கன்னு கொடுத்துருக்காங்க. கூற்று கொடுத்துருக்காங்க, அதுக்கான காரணம் கொடுத்துருக்காங்க. கூற்று: வலுவான தேச ஒற்றுமையின் விருப்பத்தின் பேரில் கூட்டாட்சி வழி நடத்தப்படுகிறது. கூற்று வந்து சரிதான். வலுவான தேச ஒற்றுமையின் விருப்பத்தின் பேரில் கூட்டாட்சி வழி நடத்தப்படுகிறது. அதுக்கான காரணம் கொடுத்துருக்காங்க. தனிப்பட்ட மாநிலங்களின் ஒற்றுமையின் தேவை கருதி இது உருவாக்கப்படுகிறது. அதுக்கான காரணமும் சரிதான். தனிப்பட்ட மாநிலங்களின் ஒற்றுமையின் தேவையை கருதி தான் இது உருவாக்கப்பட்டது. எது உருவாக்கப்பட்டதுன்னா கூட்டாட்சி முறை. கூற்றும் சரிதான், காரணமும் சரிதான். ஆப்ஷன் வந்து ஏ. ஏ மற்றும் ஆர் இரண்டுமே சரிதான். ஏயின் சரியான விளக்கம் ஆர் ஆகும். கீழ் சொல்லப்பட்டவற்றுள் இந்திய பாராளுமன்றத்தின் இறையாண்மைக்கு உள்ள வரம்புகள் என்ன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடிப்படை உரிமைகள், நீதி புனராய்வு, கூட்டாட்சி, எழுதப்பட்ட அரசியலமைப்பு. இல்லை நாலுமே சரிதான். கீழ் சொல்லப்பட்டவற்றுள் இந்திய பாராளுமன்றத்தின் இறையாண்மைக்கு உள்ள வரம்புகள் என்னன்னா அடிப்படை உரிமைகள், நீதி புனராய்வு, கூட்டாட்சி, எழுதப்பட்ட அரசியலமைப்பு. இல்லை ஆப்ஷன் வந்து டி தான். ஒன்று ரெண்டு மூணு நாலு சரி. கீழ் காணப்படும் வாக்கியங்களில் எவை தவறானதுன்னு கேட்டிருக்காங்க. மத்திய மாநில உறவுகளை ஆய்வு செய்ய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழ்நாடு அரசு ராஜமன்னார் கமிட்டி என்ற இரண்டு உறுப்பினர்களை கொண்ட குழு ஒன்றை நியமித்தது. ஒன்று வந்து தவறு தான். மத்திய மாநில உறவுகளை ஆய்வு செய்ய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழ்நாடு அரசு ராஜமன்னார் கமிட்டி என்ற இரண்டு உறுப்பினர்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இரண்டு வராது, மூன்று உறுப்பினர்கள் கொண்ட குழு தான் உருவாக்கப்பட்டது. இல்லை ஒன்றே தவறு தான். அது அகில இந்திய சேவைகளை ஒழிக்க வேண்டும் என்று பரிந்துரைத்தது. ரெண்டு வந்து சரிதான். மூணு, நிதி ஆணையம் நிறுவப்பட்ட ஒரு நிரந்தர அமைப்பாக இருக்க வேண்டும் என்று பரிந்துரைத்தது. மூணு சரிதான். ரெண்டு மூணு தான் சரி. ஒன்று வந்து தவறு. ஒன்று என்ன வரணும்னா மத்திய மாநில உறவுகளை ஆய்வு செய்ய எந்த குழு உருவாக்கப்பட்டதுன்னா ராஜமன்னார் குழு. அது எந்த ஆண்டுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் தான். எத்தனை பேர் கொண்ட குழுனா மூவர் குழு. இல்லை இருவர்னு கொடுத்துருக்கனால தப்பு ஃபஸ்ட் இது. இதில் தவறானது எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. ஒன்று மட்டும்தான் தவறு. ஆப்ஷன் வந்து ஏ, ஒன்று தவறானது. மத்திய மற்றும் மாநில உறவுகளை சீர்திருத்த முக்கியமான பரிந்துரைகளை வழங்குபவை எதுன்னு கேட்டிருக்காங்க. சர்க்காரியா குழு, பூஞ்சி குழு, ராஜமன்னார் குழு, ராயல் குழு. இல்லை சரியானது எதுனா சர்க்காரியா குழு, பூஞ்சி குழு, ராஜமன்னார் குழு. இது மூணு தான் சரியானது. ஆப்ஷன் வந்து டி, ஒன்று ரெண்டு மூணு சரி. சர்க்காரியா குழு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு, ராஜமன்னார் குழு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது.
இந்திய கூட்டாட்சி முறையை கூட்டுறவு கூட்டாட்சி என விவரித்தவர் கிரான்வில் ஆஸ்டின். இந்திய கூட்டாட்சி முறையை கூட்டுறவு கூட்டாட்சி என விவரித்தவர் யாருன்னா கிரான்வில் ஆஸ்டின். சரியான இணையை தேர்ந்தெடுன்னு கொடுத்துருக்காங்க. மத்திய அரசால் விதிக்கப்பட்டு வசூலிக்கப்பட்டு மாநிலங்களுக்கு ஒதுக்கக்கூடிய வளங்களுக்கான சட்டப்பிரிவு கொடுத்துருக்காங்க. சட்டப்பிரிவு இரநூத்தி அறுபத்தி ஒன்பது. ஒன்று வந்து சரிதான். மத்திய அரசால் விதிக்கப்பட்டு வசூலிக்கப்பட்டு மாநிலங்களுக்கு ஒதுக்கக்கூடிய வளங்களுக்கான சட்டப்பிரிவு என்னன்னா சட்டப்பிரிவு இரநூத்தி அறுபத்தி ஒன்பது. ரெண்டு, மத்திய அரசால் விதிக்கப்பட்டு ஆனால் மாநில அரசு வசூலிப்பது மற்றும் பயன்படுத்துவதற்கான சட்டப்பிரிவு வந்து சட்டப்பிரிவு இரநூத்தி அறுபத்தி எட்டுன்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டும் சரிதான். மத்திய அரசால் விதிக்கப்பட்டு ஆனால் மாநில அரசு வசூலிப்பது மற்றும் பயன்படுத்துவதற்கான சட்டப்பிரிவு என்னன்னா சட்டப்பிரிவு இரநூத்தி அறுபத்தி எட்டு. ரெண்டும் சரிதான். மூணு, மத்திய அரசால் விதிக்கப்பட்டு வசூலிக்கப்பட்டு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கு பகிர்ந்தளிக்கக்கூடிய வரிகளுக்கான சட்டப்பிரிவு கொடுத்துருக்காங்க. சட்டப்பிரிவு இரநூத்தி அறுபத்தி ஏழுன்னு. மூணு வந்து தவறு தான். மத்திய அரசால் விதிக்கப்பட்டு வசூலிக்கப்பட்டு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் பகிர்ந்தளிக்கக்கூடிய வரிகளுக்கான சட்டப்பிரிவு என்னன்னா சட்டப்பிரிவு இரநூத்தி எழுபது வரும். இல்லை இரநூத்தி அறுபத்தி ஏழுன்னு கொடுத்துருக்காங்க. மூணு மட்டும்தான் தவறு, ஒன்று ரெண்டும் சரி. ஆப்ஷன் வந்து சி, ஒன்று மற்றும் இரண்டு சரி. இதில் சரியான இணை எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. இந்திய அரசியல் அமைப்பின்படி கீழ் வருவனவற்றுள் மாநில பட்டியலில் இடம்பெறாது எதுன்னு கேட்டிருக்காங்க. இந்திய அரசியல் அமைப்பின்படி கீழ் வருவனவற்றுள் மாநில பட்டியலில் இடம்பெறாது எதுன்னு கேட்டிருக்காங்க. காவல்துறை, பொது அமைதி, சிறைச்சாலை, குற்றவியல் விதி. இதில் மொதல் மூணுமே மாநில பட்டியலில் வரும். குற்றவியல் விதி மட்டும்தான் மாநில பட்டியலில் வராது. டி தான் தவறானது. கீழ் வருபவைகளில் எது மத்திய பட்டியலில் சேராது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மத்திய பட்டியலில் சேராது எதுனா பொது சுகாதாரம் தான் மத்திய பட்டியலில் சேராது. பொது சுகாதாரம் எதில் வரும்னா மாநில பட்டியலில் வரும். எந்த பிரிவு மாநிலங்களுக்கு இடையிலான ஆறுகள் அல்லது ஆற்று பள்ளத்தாக்கு நீர் பற்றி வரும் வழக்குகளை விசாரிக்கும் அதிகாரம் பற்றி கூறுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீர் பற்றி வரும் வழக்குகளை விசாரிக்கும் அதிகாரம் பற்றி கூறுவது எந்த சட்டப்பிரிவுன்னு கேட்டிருக்காங்க. சட்டப்பிரிவு இரநூத்தி அறுபத்தி ரெண்டு. இரநூத்தி அறுபத்தி ரெண்டுனா நீர். மத்திய மாநில உறவுகளை ஆராய தமிழ்நாட்டில் அமைக்கப்பட்ட குழு. மத்திய மாநில உறவுகளை ஆராய தமிழ்நாட்டில் அமைக்கப்பட்ட குழு எதுனா பி வி ராஜமன்னார் குழு. எப்பன்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில்.
இந்திய அரசியலமைப்பின் பின்வரும் எந்த பிரிவு தேசிய நலன் கருதி பாராளுமன்றம் மாநில பட்டியலில் உள்ள ஒரு அதிகாரத்தை எடுத்து சட்டம் இயற்றலாம் என கூறியுள்ளது? இந்திய அரசியலமைப்பின் பின்வரும் எந்த சட்டப்பிரிவு தேசிய நலன் கருதி பாராளுமன்றம் மாநில பட்டியலில் உள்ள ஒரு அதிகாரத்தை எடுத்து சட்டம் இயற்றலாம் என கூறியுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த சட்டப்பிரிவுனா சட்டப்பிரிவு இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது. இந்த தீர்மானம் எப்பொழுது நிறைவேற்றப்படும்னா மாநிலங்களவையில் வந்து மூணுல ரெண்டு பங்கு உறுப்பினர்கள் வந்து ஆதரவு அளித்தா மட்டும்தான் இந்த சட்டம் வந்து இயற்ற முடியும். இந்திய அரசியலமைப்பில் கல்வியானது கீழ்காணும் பட்டியலில் எதில் இடம்பெறும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கல்வியானது கீழ்காணும் பட்டியலில் எதில் இடம்பெறும்னா பொது பட்டியலில். மாநில பட்டியல் மொத்தம் எத்தனை இருக்குன்னு கேட்டாங்கன்னா அறுபத்தி ஒன்று இருக்குது. மத்திய பட்டியல் மொத்தம் எத்தனை இருக்குன்னா நூறு இருக்குது. பொது பட்டியல் மொத்தம் எத்தனை இருக்குன்னா ஐம்பத்தி ரெண்டு இருக்குது. இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு முன்னூற்றி இருபத்தி மூணு ஏ மற்றும் முன்னூற்றி இருபத்தி மூணு பி ஆகியவை கூறுவது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சட்டப்பிரிவு முன்னூற்றி இருபத்தி மூணு ஏ வந்து எதுக்கானதுன்னா பொது சேவை விஷயங்கள் வரி விதிப்புக்கு. சட்டப்பிரிவு முன்னூற்றி இருபத்தி மூணு பி வந்து எதுக்கானதுன்னா அந்நிய செலவாணி இறக்குமதி ஏற்றுமதிக்கு. இந்த ரெண்டு சட்டப்பிரிவுமே எதை கூறுது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பாராளுமன்றம் மற்றும் சட்டமன்றங்கள் சட்டத்தின்படி நிர்வாக தீர்ப்பாயங்களை அமைக்க அதிகாரம் அளித்தல். இதுக்கு இதுதான் சரியானது. பாராளுமன்றம் மற்றும் சட்டமன்றங்கள் சட்டப்படி நிர்வாக தீர்ப்பாயங்களை அமைக்க அதிகாரம் அளித்தல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் டாக்டர் பி வி ராஜமன்னார் குழு எதற்காக ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மத்திய மாநில உறவுகளை ஆராய்வதற்கு. மத்திய மாநில உறவுகளை ஆராய்வதற்கு. பின்வரும் இணைகளில் எது சரியானது அல்ல அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது எது தவறானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கூட்டாட்சி முறை மத்திய அரசாங்கத்தின் உயரிய தன்மை. எழுதப்பட்ட அரசியலமைப்பு விதிகள் நூல் வடிவில் எழுதப்பட்டவையாக இருக்கின்றன. நாடாளுமன்ற முறை அரசாங்கம் மக்களவை மற்றும் மாநிலங்களவை. சமத்துவ உரிமை அடிப்படை உரிமை. இதில் எது தவறானதுன்னு கேட்டிருக்காங்க. கூட்டாட்சி முறை மத்திய அரசாங்கத்தின் உயரிய தன்மை. இதில் இதுதான் தவறானது. கூட்டாட்சி என்ற சொல் எம்மொழியிலிருந்து பெறப்பட்டது? லத்தீன் மொழி. கூட்டாட்சி என்ற சொல் எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டதுன்னா லத்தீன் மொழி. இந்திய அரசியலமைப்பின் பதினோராவது பகுதி எதை பற்றி விவரிக்கிறது?
மத்திய மாநில உறவுகளை பற்றி பகுதி பதினொன்று வந்து எதை பற்றி விவரிக்கிறது அப்படின்னு கேட்டாங்கன்னா மத்திய மாநில உறவுகளை பற்றி. மத்திய அரசால் விதிக்கப்பட்டு வசூலிக்கப்பட்டு மாநிலங்களுக்கு ஒதுக்கக்கூடிய வளங்கள் பற்றி குறிப்பிடும் இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு. இது ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். சட்டப்பிரிவு இரநூத்தி அறுபத்தி ஒன்பது. மத்திய அரசால் விதிக்கப்பட்டு வசூலிக்கப்பட்டு மாநிலங்களுக்கு ஒதுக்கக்கூடிய வளங்கள் பற்றி குறிப்பிடும் இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு எதுனா சட்டப்பிரிவு இரநூத்தி அறுபத்தி ஒன்பது. இந்திய அரசியலமைப்பின் பன்னெண்டாவது பகுதியானது மத்திய மாநில உறவுகளில் உள்ள ஒரு உறவை மட்டும் குறிப்பிடுகிறது. அது எந்த உறவுன்னு கேட்டிருக்காங்க. நிதி உறவுகள். நெருக்கடி நிலையில் இந்திய அரசியலமைப்பு கூட்டாட்சியிலிருந்து ஒற்றையாட்சிக்கு மாற என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்திய அரசியலமைப்பு கூட்டாட்சியிலிருந்து ஒற்றையாட்சிக்கு மாற என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்திய அரசியலமைப்பு சட்ட திருத்தம் தேவையில்லை. ஒற்றையாட்சிக்கு மாற இந்திய அரசியலமைப்பின் சட்ட திருத்தம் தேவையில்லை. இதுக்கு இதுதான் சரியானது. சர்க்காரியா குழுவின் பரிந்துரை எதனோடு தொடர்புடையது? சர்க்காரியா குழுவின் பரிந்துரை வந்து மத்திய மாநில உறவுகளுக்கானது. எப்பனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. இந்தியாவின் சரக்கு மற்றும் சேவை வரி சபையின் தலைவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. சரக்கு மற்றும் சேவை வரி சபையின் தலைவர் யாருன்னா நிதி அமைச்சர். கீழே குறிப்பிடப்பட்டவைகளில் இந்திய அரசியலமைப்பில் எவை கூட்டாட்சி பண்பு இயல்புகள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நெகிழாத்தன்மை, ஈரவை, கூட்டு பொறுப்பு, தலைமை கணக்கு மற்றும் தணிக்கை அலுவலகம். இதில் எது கூட்டாட்சி பண்பு இயல்புகள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் மொதல் ரெண்டுமே சரிதான். நெகிழாத்தன்மை, ஈரவை இது ரெண்டுமே சரிதான். கூட்டு பொறுப்பு வந்து நாடாளுமன்றத்தின் அம்சம், கூட்டாட்சி பண்பிற்கு வந்து அம்சம் கிடையாது. தலைமை கணக்கு மற்றும் தணிக்கை அலுவலகம் இதுவும் வராதுதான். இதில் சரியானது எதுனா நெகிழாத்தன்மை, ஈரவை இது ரெண்டும் தான் சரி. ஆப்ஷன் வந்து பி, ஒன்று மற்றும் இரண்டு சரி. எந்த பிரிவின் கீழ் பாராளுமன்றம் மாநிலங்களுக்கு நிதி உதவி அளிக்கும் அதிகாரம் பெற்றுள்ளது? எந்த பிரிவின் கீழ் பாராளுமன்றம் மாநிலங்களுக்கு நிதி உதவி அளிக்கும் அதிகாரம் பெற்றுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சட்டப்பிரிவு இருநூத்தி எழுபத்தி ஐந்தின் கீழ். இது முக்கியமானது. பாராளுமன்றம் மாநிலங்களுக்கு எந்த சட்டப்பிரிவின் கீழ் நிதி உதவி அளிக்கும் அதிகாரம் பெற்றுள்ளதுன்னா சட்டப்பிரிவு இருநூத்தி எழுபத்தி ஐந்தின் கீழ்.
பின்வரும் வாக்கியங்களை கவனிக்கவும், சரியான விடையை தேர்வு செய்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒன்று, பாராளுமன்றம் மத்திய பட்டியலில் சட்டம் இயற்றும் அதிகாரம் பெற்றது. ஒன்று வந்து சரிதான். பாராளுமன்றம் வந்து மத்திய பட்டியலில் சட்டம் இயற்றும் அதிகாரம் பெற்றது. ஒன்று வந்து சரிதான். ரெண்டு, பொதுப்பட்டியல் மற்றும் மாநில பட்டியலில் இடம்பெறாதவைகளில் பாராளுமன்றமே சட்டம் இயற்றும் அதிகாரம் பெற்றுள்ளது. ரெண்டும் சரிதான். பொதுப்பட்டியல் மற்றும் மாநில பட்டியலில் இடம்பெறாதவைகளில் பாராளுமன்றமே சட்டம் இயற்றும் அதிகாரம் பெற்றுள்ளது. இல்லை, ரெண்டும் சரிதான். ஒன்றும் சரி, ரெண்டும் சரிதான். ஆப்ஷன் வந்து சி, ஒன்று மற்றும் இரண்டு உண்மை. மானிய உதவி மாநிலங்களுக்கு வழங்கப்படுவது ஏன்னு கேட்டிருக்காங்க. மானிய உதவி மாநிலங்களுக்கு வழங்கப்படுவது ஏன்னு கேட்டிருக்காங்க. மத்திய மாநிலங்களுக்கிடையே நல்ல உறவுகளை பராமரித்தல், மாநில வரவு செலவு திட்டங்களில் வழக்கமான இடைவெளிகளை நிரப்புவதற்காக மாநில திட்டங்களுக்கு நிதியளிக்க, அபிவிருத்தி நடவடிக்கைகளை மேற்கொள்ள மாநிலங்களுக்கு உதவுதல். இதில் எது சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. அபிவிருத்தி நடவடிக்கைகளை மேற்கொள்ள மாநிலங்களுக்கு உதவுதல், இதுதான் சரியானது. மானிய உதவி மாநிலங்களுக்கு வழங்கப்படுவதற்கான காரணம் என்னன்னா அபிவிருத்தி நடவடிக்கைகளை மேற்கொள்ள மாநிலங்களுக்கு உதவுதல்.